ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று போகிற இடமெல்லாம் மார்த்தட்டி கொண்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டிரம்ப். அது மட்டுமல்ல, பயங்கரவாதத்தை ஒழிக்க பாடுபடும் இந்தியாவையும் பயங்கரவாதத்தை வளர்க்க சோறு போடும் பாகிஸ்தானையும் அவர் ஒரே தட்டில் வைத்து பேசுவது நம் நாடு உட்பட பல நாடுகளுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. டிரம்ப் போர் நிறுத்தத்தை உரிமை கோருவதற்கும் இந்தியாவுக்கு சமமாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுப்பதற்கும் பின்னால் இருக்கும் மர்மம் இப்போது உடைந்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கு ட்ரம்ப் குடும்பத்திற்கும் இருக்கும் மிகப்பெரிய லிங்க் வெளிச்சத்திற்கு வந்து ஆதரவு வைத்துள்ளது. அப்படி என்ன நடந்தது என்பது பற்றிய பரபரப்பு ரிப்போர்ட்டை பார்க்கலாம். காஷ்மீரின் பஹல்காமில் இருபத்தி ஆறு அப்பாவி மக்களை கொன்று குவித்த பயங்கரவாதிகளை வேட்டையாட ஆபரேஷன் சிந்தூரை இந்தியா கையில் எடுத்தது. பயங்கரவாதிகளின் ஒன்பது முகாம்களை குண்டுவீசி தகர்த்தது. பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக வந்த பாகிஸ்தானையும் இந்தியா பந்தாடியது. இந்தியாவை நோக்கி பாகிஸ்தான் கொத்து கொத்தாக அனுப்பிய ட்ரோன் ஏவுகணைகளை ஆகாஷ் உள்ளிட்ட நம் வான் தடுப்பு கவசங்கள் வானிலேயே முறியடித்தன. அதே நேரம் இந்தியா நடத்திய குண்டுவீச்சில் பாகிஸ்தானின் முக்கிய ராணுவ தளங்கள் பனிரெண்டில் பதினொன்று இடங்கள் தகர்க்கப்பட்டன. இந்தியாவின் கை பல மடங்கு ஓங்கியிருந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக சட்டென போர் நிறுத்தம் தொடர்பான அறிவிப்பு வந்தது. அதுவும் இந்தியா பாகிஸ்தானில் இருந்தல்ல, முதலில் அமெரிக்காவில் இருந்துதான் வந்தது. இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிறுத்த ஒப்புக்கொண்டன. நான் தலையிட்டதும் சுமூக உடன்பாடு எட்டப்பட்டது. நிலைமையை புரிந்து கொண்டு இரு நாடுகளும் போரை நிறுத்த முன் வந்திருப்பது நல்ல விஷயம் என்று ட்ரம்ப் அறிக்கை வெளியிட்டார். அடுத்த அரை மணி நேரத்தில் இந்தியாவும் போர் நிறுத்தம் வந்துவிட்டதாக சொன்னது. அதே நேரத்தில் பாகிஸ்தானும் அறிவிப்பை வெளியிட்டது. உண்மையிலேயே ட்ரம்ப் தான் போரை நிறுத்தியது என்று உலகமே கருதியது. ஆனால் இந்தியாவின் கருத்து புதிய பரபரப்பை ஏற்படுத்தியது. காஷ்மீர் விவகாரத்தில் மூன்றாவது நாட்டின் தலையீட்டை இந்தியா ஒருபோதும் விரும்பாது. சண்டையை நிறுத்தலாம் என்று பாகிஸ்தான் ராணுவம் தரப்பில் இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டது. அதை ஏற்றுதான் போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது என்று நம் வெளியுறவுத்துறையும் ராணுவமும் கூறியது. இந்தியா இவ்வளவு தெளிவுபடுத்திய பிறகும் போர் நிறுத்தத்திற்கு உரிமை கொண்டாடும் வேலையை ட்ரம்ப் நிறுத்தவில்லை. ஒரு படி மேலே போய் இந்தியா பாகிஸ்தானிடம் பேசினேன், போரை நிறுத்தினால்தான் உங்களுடன் அமெரிக்கா வர்த்தகம் செய்யும், இல்லையென்றால் வர்த்தகத்தை அடியோடு துண்டித்து விடுவேன் என்று எச்சரித்தேன். அதன் பிறகுதான் போரை நிறுத்த ஒப்புக்கொண்டார்கள் என்றார். அதாவது அவர் மிரட்டலுக்கு அஞ்சிதான் இந்தியா போரை நிறுத்த ஒப்புக்கொண்டது போல் சொல்லியிருந்தார். இதை இந்தியா முற்றிலும் நிராகரித்து விட்டது. ஆனாலும் ட்ரம்ப் வாய் அடைப்படவில்லை. வளைகுடா நாட்டு பயணத்தில் போரை நிறுத்தியதாக ஐந்தாறு முறை மார்த்தட்டினார். அமெரிக்கா போன பிறகும் ஆங்கில சேனலுக்கு கொடுக்கும் பேட்டியில் மார்த்தட்டுவதை நிறுத்தவில்லை.
ட்ரம்ப் தலையிடவில்லை, பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் போரை நிறுத்தினோம் என்று இந்தியா அடித்து சொல்வது உண்மை என்றால், இந்தியா போர் நிறுத்தம் பற்றி அறிவிக்கும் முன்பே ட்ரம்ப் எப்படி அறிவித்தார் என்ற கேள்வி இப்போது வரை பலருக்கும் இருக்கலாம். இந்த கேள்விக்கு கிடைத்த பதில்தான் ட்ரம்ப் குடும்பம் மற்றும் பாகிஸ்தான் இடையேயான உறவையும் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்கும் ட்ரம்பின் தந்திரத்தையும் அம்பலப்படுத்தி இருக்கிறது. அதாவது அமெரிக்காவில் வேர்ல்டு லிபர்டி பினான்சியல் என்று ஒரு கிரிப்டோ கரன்சி கம்பெனி செயல்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துவங்கப்பட்ட இந்த கம்பெனி முழுக்க முழுக்க ட்ரம்ப் குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ட்ரம்ப் மகன்கள் Eric Trump, Donald Trump junior மற்றும் மருமகன் ஜெராட் குஷ்னர் ஆகிய மூன்று பேரிடம்தான் கம்பெனியின் அறுபது சதவீத பங்குகள் இருக்கின்றன. இவர்களுக்கு அடுத்தபடியாக ஸ்டீஃபன் சார்லஸ் விட்காஃப் மகன் சக்கரி விட்காஃப் முக்கிய பங்கு வகிக்கிறார். இவர்தான் கம்பெனியின் இணை நிறுவனர். ஸ்டீஃபன் சார்லஸ் விட்காஃப் யாருமல்ல, இவர்தான் அமெரிக்காவுக்கான மத்திய கிழக்கு நாடுகளின் சிறப்பு தூதராக இருக்கிறார். அடிப்படையில் ட்ரம்ப் எப்படி மிகப்பெரிய தொழிலதிபரோ அதே போல் ஸ்டீஃபன் சார்லஸ் விட்காஃபும் மிகப்பெரிய தொழிலதிபர். இருவருமே நெருங்கிய நண்பர்கள். எனவேதான் அவரை மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சிறப்பு தூதராக ட்ரம்ப் நியமித்தார். தங்களைப் போல அடுத்த தலைமுறையை உருவாக்க இருவரும் தங்களது மகன்களை களம் இறக்கி உருவாக்கியதுதான் வேர்ல்ட் லிபர்டி பினான்சியல் என்னும் கிரிப்டோ கரன்சி கம்பெனி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கு முன்பு இந்த கம்பெனி உருவாக்கப்பட்டது. அப்போதே தனது குடும்பத்தின் நேரடி தொடர்பு பற்றி ட்ரம்ப் வெளிப்படையாக பேசினார். முதலில் பெரிய அளவில் சோபிக்காத கம்பெனி ட்ரம்ப் வெற்றிக்கு பிறகு பெரிய அளவில் வருமானம் ஈட்ட ஆரம்பித்தது. பெஹல்காம் தாக்குதல் நடந்த நான்கு நாள் கழித்து, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி இந்த கம்பெனி பாகிஸ்தான் அரசுடன் முக்கியமான ஒப்பந்தம் ஒன்றை போட்டுள்ளது. பாகிஸ்தான் அரசும் ட்ரம்ப் குடும்ப கம்பெனியும் பலன் பெறும் வகையில் அந்த ஒப்பந்தம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த டீலை முடிக்க ட்ரம்ப் குடும்ப கம்பெனிக்கு பெரிதும் உதவியவர் பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீர். இவர்தான் அரசாங்கத்துடன் பேசி ஒப்பந்தத்தை நல்ல விதமாக முடித்து வைக்க உதவியிருக்கிறார். மூடிய அறையில் பேச்சுவார்த்தை நடந்தது. கம்பெனியின் முக்கிய புள்ளிகளும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், ராணுவ தளபதி அசிம் முனீரும் அதில் பங்கேற்றனர். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான போது மொத்த பாகிஸ்தானும் உச்சகட்ட பதற்றத்தில் இருந்தது. இந்தியா எந்த நேரம் தாக்கும் என்றே தெரியாத சமயம். அவ்வளவு இக்கட்டான நேரத்திலும் கூட டீலை முடித்து வைத்தவர் அசிம் முனீர். இதற்கு பிரதிபலனாக இந்தியாவின் மரண அடியில் இருந்து பாகிஸ்தானை பாதுகாக்க ட்ரம்ப் செய்த வேலைதான் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது என்கின்றனர் சர்வதேச நிபுணர்கள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா கையில் எடுத்ததும் இரு நாடுகளும் மோதலை கைவிட வேண்டும் என்று அமெரிக்கா தரப்பில் இருந்து கமெண்ட் வந்தது. ஆனால் துணை அதிபர் ஜேடி வான்ஸ் பயங்கரவாதத்தை கடுமையாக கண்டித்தார். அதோடு இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடாது என்று அறிவித்தார். ஆனால் அடுத்த சில நாட்களில் காட்சிகள் மாறின. பாகிஸ்தானும் இந்தியாவும் மாறி மாறி குண்டு வீசின. இந்தியாவை விட அதிக அளவில் குண்டுவீச்சு நடத்தியது பாகிஸ்தான். ஆனால் எல்லாவற்றையும் இடைமறித்து இந்தியா அசத்தியது.
அதே நேரம் பாகிஸ்தானை விட குறைவான ஆயுதங்களை செலவு செய்து மிகவும் நேர்த்தியாக துல்லிய தாக்குதலை நடத்தியது இந்தியா. இதனால் தான் பாகிஸ்தானின் முக்கிய விமானப்படை தளங்கள் உட்பட பதினோரு ராணுவ தளங்கள் நொறுக்கப்பட்டன. இந்தியாவின் பதிலடியை பாகிஸ்தானால் தாங்க முடியவில்லை. இந்தியாவின் அசுர பலம் பாகிஸ்தானை நடுங்க வைத்தது. எப்படியாவது போரை நிறுத்த வேண்டும் என்று பாகிஸ்தான் அரசும் ராணுவ தளபதியும் விரும்பினர். அமெரிக்காவை தூது பேசும்படி அழைத்தனர். தனது குடும்ப நிறுவனத்திற்கு ஆதரவாக பாகிஸ்தான் அரசும் ராணுவ தளபதியும் செய்த உதவிக்கு கைமாறாக ட்ரம்ப் உதவ முன்வந்தார். இந்தியாவிடமும் பாகிஸ்தானிடமும் அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோவை பேச வைத்தார். இந்தியாவிடம் சூழ்நிலைகள் குறித்து அவர் கேட்டறிந்தார். இந்தியா கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ளும், எங்களை தாக்கினால் பதிலடி கொடுப்போம் என்று யதார்த்த நிலையை நம் அரசு விளக்கியது. இந்தியாவிடம் நேரடியாக போரை நிறுத்தும்படி கேட்கும் சூழல் இல்லை என்பதை உணர்ந்த அமெரிக்கா பாகிஸ்தானையே நேரடியாக பேச சொன்னது. அதன் தொடர்ச்சியாக தான் இந்தியாவிடம் நேரடியாக பாகிஸ்தான் ராணுவம் பேசியது. இனி சண்டை வேண்டாம், போரை நிறுத்திக் கொள்வோம் என்று கேட்டது. அந்த நேரத்தில் பயங்கரவாதிகளுக்கும் ஆதரவாக வந்த பாகிஸ்தானுக்கும் உரிய பதிலடியை இந்தியா கொடுத்திருந்தது. இனி மேற்கொண்டு இரு நாட்டு மக்களும் பாதிக்க வேண்டாம் என்று கருதியதால் இந்தியாவும் போரை நிறுத்த ஒப்புக்கொண்டது. இதையடுத்து இரு நாட்டு ராணுவமும் குறிப்பிட்ட நேரத்தை முடிவு செய்து போர் நிறுத்தத்தை அமலுக்கு கொண்டு வந்தன. இந்த நேரம் விபரம் பற்றி உடனடியாக அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான் தகவல் சொல்லியிருக்கிறது. அப்படித்தான் இந்தியா போர் நிறுத்தம் பற்றி அறிவிக்கும் முன்பே ட்ரம்ப் முந்திக்கொண்டு போரை நிறுத்திவிட்டேன் என்று ட்வீட் போட்டார். மற்ற போர்களை விட அணு ஆயுத நாடுகளான இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினால் அது பெரிய கௌரவம் என்று ட்ரம்ப் நினைத்து இருக்கக்கூடும். எனவேதான் அப்படி ஒரு அறிவிப்பை அவசர அவசரமாக வெளியிட்டார். இப்போது வரை மார்த்தட்டி வருகிறார். இப்படிதான் திரைமறைவில் பாகிஸ்தானுக்கு கைமாறு செய்து உதவியதோடு போரை நிறுத்திவிட்டதாகவும் கூறி ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்கும் முயற்சியில் இறங்கினார் ட்ரம்ப் என்று சர்வதேச நிபுணர்கள் சொல்கின்றனர். ஒருவேளை இந்த விவகாரத்தில் ட்ரம்போ அமெரிக்காவோ பின்னால் இருந்து பாகிஸ்தானுக்கு உதவி செய்யாமல் இருந்திருந்தால் இந்தியாவின் பதிலடியில் பாகிஸ்தான் இன்னும் பலத்தடி வாங்கியிருக்கும். பாகிஸ்தானின் தாக்குதலை காரணம் காட்டி அந்த நாட்டின் முக்கியமான ராணுவ தளங்களையும் பயங்கரவாத முகாம்களையும் இன்னும் பெரிய அளவில் இந்தியா தகர்த்திருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆகிவிட்டது என்கின்றனர் பாதுகாப்பு நிபுணர்கள்.